சார் அந்த டோர் எல்லாம். ஹலோ கைஸ், எல்லாரும் லைவ்ல கனெக்ட் ஆயிட்டீங்களா? குயிக்கா கனெக்ட் ஆகுங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, லைவ்ல சீக்கிரம் கனெக்ட் பண்ணுங்கப்பா. சரி, இன்னைக்கு நம்ம இப்ப என்ன டாபிக் பார்க்க போறோம்? எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். ஹாய்ப்பா, ஹாய். நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்ல என்ன பார்த்தோம்? எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடா Unit 5 அரசு சார்ந்த நலன் திட்டங்கள் நம்ம பார்த்தோம். ப்ரீவியஸ் இயர் நம்ம பிளேலிஸ்ட்ல இருக்கும். எக்ஸாம்ஸ் டெய்லியில பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல பாருங்க. ஓகேயா? சரி, இப்போ நம்ம பார்க்கலாமா? இந்த எக்கனாமிக்ஸ் டாபிக் எந்த டாபிக்ல ரிலேட்டடா வருதுன்னா, நேச்சர் ஆஃப் the economy, பொருளாதாரத்தின் இயல்புகள் அந்த டாபிக்ல வருது. சரி, கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட ஆன்லைன் கிளாஸஸ்லாம் அவைலபிளா இருக்கு. என்னென்ன கிளாஸ் அவைலபிளா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC, TN TET, SSC, railway, TANCET and banking உள்ளிட்ட அனைத்து வகையான தேர்வுகளுக்கும் நம்ம கிளாஸ்ல வந்து ஆன்லைன் கிளாஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க நம்ம கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 8940400154ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சீட்டை புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்க நம்மளோட கிளாஸை ஜாயின் பண்றது மூலமா உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க டெய்லி நம்மளோட கிளாஸஸ்ல லைவ் கிளாஸ் நடக்கும். லைவ் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவலைப்பட வேணாம். உங்களுக்கு ரெக்கார்டட் லைவ் கிளாஸை ரெக்கார்டட் கிளாஸாவும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். அண்ட் அகைன் டெஸ்ட் மெட்டீரியலும் உங்களுக்கு வந்துருது. அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான புக் மெட்டீரியலும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். ஓகேங்களா? கிளாஸ்க்குள்ள போகலாமா? ஓகே.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன ரீட் பண்ணுங்க எல்லாரும். இந்திய அரசு புதிய தொழில் கொள்கையை அறிவித்த நாள் எது? சொல்லுங்க. The government of India announcement a new industrial policy. Industrial policy, new industrial policy எப்ப போட்டாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க மக்களே. Option A July 24 1991, option B July 24 2001, option C August 24 1901, option D August 24 2001. Answer சொல்லுங்கப்பா. எஸ்பா, சூப்பர் சூப்பர்ப்பா, கரெக்ட்பா. Farooq is the correct answer. Option A July 24 1991. இது என்னதுப்பா? நியூ இண்டஸ்ட்ரியல் பாலிசினா என்னது? என்ன சொல்லுவாங்க? எல்பிஜி மெத்தட்னு சொல்லுவாங்களா? LPG method, liberalisation, privatisation, globalisation சொல்லுவாங்களா? தாராளமயமாதல், தனியார் மயமாதல் அண்ட் உலகமயமாதல். இந்த புதிய தொழில் கொள்கை எதுக்காண்டி போட்டாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? எஸ்பா, சூப்பர்ப்பா, LPG method is the correct answer. எதுக்காண்டி இந்த எல்பிஜி மெத்தட் போட்டாங்கன்னு தெரியுமா? யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம் என்னன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணுங்க. கலப்பு பொருளாதாரம் டேஸை குறிக்கிறது. The mixed economy implies எதப்பா குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ சிறு மற்றும் பேரளவு தொழில்கள் இணைந்து செயல்படும். ஆப்ஷன் பி பொது மற்றும் தனியார் துறை இரண்டும் சேர்ந்து செயல்படும். அண்ட் ஆப்ஷன் சி உழைப்பு தொழில்நுட்ப செறிவு மற்றும் மூலதன தொழில்நுட்ப செறிவு இணைந்து செயல்படும். அண்ட் ஆப்ஷன் டி தேசிய மற்றும் அயல்நாட்டு நிறுவனங்கள் இணைந்து செயல்படும். And option E none of the above. சொல்லுங்கப்பா ஆன்சர் என்ன? ஆன்சர் மிக்ஸ்டு எக்கனாமி எதை ரெப்ரசன்ட் பண்ணுது? ஆன்சர் சொல்லுங்கப்பா. Option B is the correct answer. Option B is the correct answer. என்னதுப்பா? பப்ளிக் செக்டாரும் பிரைவேட் செக்டாரும் ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளோட இந்தியா பொருளாதாரமே செயல்படுது. ஓகேங்களா? கலப்பு பொருளாதாரம் பொதுத்துறை மற்றும் தனியார் துறை இந்த இரண்டு துறையும் சேர்ந்து தான் நம்மளோட எக்கனாமிக்கல் பாலிசிங்கிறது இருக்குது. ஓகேயா? புரிஞ்சுதா அந்த கொஸ்டின்? புரிஞ்சுதா உங்களுக்கு? யாருக்காவது புரியலையா? எல்லாருக்கும் புரிஞ்சது தானே? டிஎன்பிஎஸ்சில கேட்டா முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் எடுத்திருக்கோம். எக்கனாமிக்ஸ்ல இருக்க ஃபர்ஸ்ட் டாபிக் என்னதுப்பா? Nature of the Indian economy, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். அந்த டாபிக்ல நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாப்போமா என்னன்னு?
இந்திய திட்டமிடுதலுக்கான வரைபடங்கள் முதலில் எந்த பொறியாளர் நிர்வாகியிடமிருந்து வந்தன? The first blueprint of the Indian planning come from the engineer administration. யாருப்பா? Option A Visvesvaraya, option B Nehru, option C S N Agarwal and option D M N Roy. Answer சொல்லுங்க. யாரு ஃபர்ஸ்ட் வந்துட்டு திட்டமிடுதலுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்டை வந்துட்டு கொடுத்தது யாரு? கரெக்டா சொல்லணும். ஆன்சர், கரெக்ட் ஆன்சர் கரெக்டா சொல்லுங்க. இல்ல இல்ல ராங், கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆப்ஷன் ஏ விஸ்வேஸ்வரய்யா. இவர் என்ன சொல்லியிருப்பாரு? விஸ்வேஸ்வரய்யா என்ன பண்ணிருப்பாரு? ஒரு 10 ஆண்டுகளுக்கான பொருளாதார திட்டமிடுதல் பிளான் போட்டிருப்பாரு. 10 வருட திட்டம். இவர் ஒரு புக் எழுதியிருப்பாரு, யாருக்கா தெரியுமா? என்ன புக் எழுதியிருக்காரு? இந்திய பொருளாதாரத்தின் திட்டமிடுதல் அப்படிங்கிற ஒரு புக் எழுதியிருப்பாரு. இந்திய பொருளாதாரத்தின் திட்டமிடுதல். சரி, இந்த 10 இயர் பிளான் கொடுத்திருப்பாரு இல்லையா? எதுக்கு கொடுத்திருப்பாரு? இந்தியன் பிளானிங், திட்டமிடுதல். பிளானிங்னா முதல்ல என்னப்பா? பிளானிங். இந்தியா வந்து எப்படி இருக்கணும்? திறம்பட செயல்படணுங்கிறதுக்காண்டி ஒரு பிளானிங் கமிஷன் வேணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது யாரு? விஸ்வேஸ்வரய்யா தான் சொல்லியிருப்பாரு. இவர் சொன்னதுக்கு அடுத்துதான், அதுக்கடுத்து யார் வந்திருப்பா? எஸ், திட்டமிடுதல், திட்டமிடுதல் தான். இவர் சொன்னதுக்கு அடுத்து யார் வந்திருப்பா? நேரு வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து அகர்வால் திட்டம், எம்.என். ராய் திட்டம், பம்பாய் திட்டம் அப்படின்னு நிறைய திட்டங்கள் தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திட்டமிடுதலுக்கான அடித்தளத்தை போட்டவர் யாருன்னா விஸ்வேஸ்வரய்யா தான் போட்டிருப்பாரு. எப்ப போட்டிருப்பாரு? 1934ல போட்டிருப்பாரு. ஓகேயா? கிளியர் ஆயிடுச்சா? அப்ப இந்த புக்கு எப்ப எழுதியிருப்பாரு? 1938ல எழுதியிருப்பாரு. ஓகேயா? ஆனா 10 வருஷத்துக்கான பிளான்ங்கிறது வந்துட்டு திறம்பட செயல்பட முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து வந்த அறிஞர்கள் எல்லாமே ஒரு 5 இயர் பிளான் மாதிரி போட்டாங்க. சரியா? அப்ப நேரு வந்துட்டு 5 இயர் பிளான் போட்டிருக்காரு. எதுல இருந்து? 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு 5 இயர் பிளான் போட்டாரு. 1951ல ஸ்டார்ட் ஆகி 1956 நம்மளுக்கு இருக்குல்ல, சிலபஸ்ல இருக்குல்ல 5 இயர் பிளானு, படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் போயிடலாமா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஸ்டின் என்ன? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாருப்பா இந்தியன் பிளானிங்க்கு வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட்டை கொடுத்தது யாருன்னு கேட்டா விஸ்வேஸ்வரய்யா தான். ஓகேயா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஓகே.
நெக்ஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணுங்கப்பா என்னன்னு. இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடுதலை மேற்கொள்ளும் முறை எங்கிருந்து தரவிக்கப்பட்டது? அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, பிளானிங் கமிஷன் இருக்குல்ல, 5 இயர் பிளானிங் கமிஷன் எந்த கண்ட்ரில இருந்து நம்ம வாங்கணும்னு கேக்குறாங்க. இதுதான்ப்பா question. Answer A America, option B England, option C Russia, option D France. சொல்லுங்க ஆன்சர், நான் கரெக்ட் ஆன்சர் சொல்லுங்க. எஸ்பா, சூப்பர்ப்பா. யாருப்பா? Farooq. Farooq is the correct answer. Option C, option C Soviet Russia. ஏன்னா சோவியத் ரஷ்யால இருந்து தான் நம்ம வந்துட்டு ஒரு சோர்ஸ், 5 இயர் பிளானுக்கான ஒரு சோர்ஸையே நம்ம வாங்கணும். ஓகேங்களா? நம்ம பாலிட்டியில படிப்போம். நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஃபுல்லா வந்துட்டு இந்தியர்களால மட்டும் உருவாக்கப்பட்டதா? இல்ல, வேற வேற கண்ட்ரில இருந்து உருவாக்கப்பட்டது தானே. அதே மாதிரிதான் 5 இயர் பிளானுங்கிறது நம்ம சோவியத் ரஷ்யால இருந்து 5 இயர் பிளானை வந்து நம்ம வாங்கி இருந்திருப்போம். ஓகேயா? ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான்ங்கிறது ரஷ்யால தான் இருந்திருக்கும். அதை பார்த்து தான் நம்ம நாட்டுல 5 இயர் பிளானுங்கிற ஒரு திட்டத்தையே கொண்டுட்டு வந்தாங்க. ஓகேயா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஓகேப்பா. அடுத்து சர்வோதயா திட்டம் இவரால் உருவாக்கப்பட்டது. சர்வோதயா திட்டம் ஆன்சர், சர்வோதயா திட்டம் யார் வந்துட்டு ஃபர்ஸ்ட் உருவாக்கியிருப்பா சொல்லுங்க. Option A Jayaprakash Narayanan, option B Mahatma Gandhi, option C Acharya Vinoba Bhave and option D M N Roy. Answer கரெக்டான ஆன்சர் சொல்லுங்கப்பா. சர்வோதயா திட்டம் யாருப்பா ஃபார்ம் பண்ணிருப்பா? Sarvodaya plan. Yes, answer option A Jayaprakash. Jayaprakash தான் சர்வோதயா பிளான ரெப்ரசன்ட் பண்ணிருப்பாரு. எப்ப பண்ணிருப்பாரு? இயர் தெரியுமா? சர்வோதயா பிளான் எப்ப பண்ணிருப்பாங்கன்னு யாருக்காவது இயர் தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க மக்களே. சர்வோதயா பிளான் எப்ப உருவாக்கியிருப்பாங்க? 1950ல. ஓகேவா? ஓகே ஓகே ஓகேப்பா. தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட கிளாஸ் எக்ஸாம் டெய்லி சேனல்ல நம்ம டெய்லியும் லைவ் கிளாஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டாபிக்கா எக்கனாமிக்ஸ் பாக்குறோம், PYQ question பாக்குறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்மளோட எக்ஸாம் டெய்லியில நான் தான் எடுத்தேன் தமிழ்நாடு அரசு நலத்திட்டங்கள். ஓகேங்களா? அந்த பிளேலிஸ்ட பார்க்காதவங்க போய் பாருங்க. இம்பார்ட்டன்டான ஸ்கீம்ஸ் தான் நடத்தி போயிரும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம கிளாஸ்ல டெக்ஸ்டர் அகாடமிலையும் சரி தமிழ் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு வரேன். இங்க எக்ஸாம்ஸ் டெய்லில ஜிஎஸ். ஓகேங்களா? உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இந்த கிளாஸ் பார்க்கறது மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சி கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 8940400154ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களோட கிளாஸஸ் பத்திய டீடைல்ஸ் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு கிளாஸ்ல என்னென்ன வரும்? புக் மெட்டீரியல்ஸ் வந்துடும், டெஸ்ட் பேட்ச் வந்துடும், live classes and recorded class எல்லாமே உங்களுக்கு நாங்க ப்ரொவைட் பண்ணிடுவோம். பை இண்டிவிஜுவல் ஸ்டாஃப், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இண்டிவிஜுவல் ஸ்டாஃப் வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் ரீட் பண்ணுங்கப்பா. The father of economic ecology யாருப்பா? பொருளாதார சூழலியலின் தந்தை எனப்படுவர். Option A Gandhi, option B M S Swaminathan, option C Sivan and option D Nammalvar. Option E என்ன? Answer not now. Answer சொல்லுங்க. பொருளாதார சூழலியலின் தந்தை எனப்படுவோர் யார்? கரெக்ட் ஆன்சர் சொல்லுங்க. எஸ், கரெக்ட் பா Suresh. Suresh is the correct answer. Option B, option B M S Swaminathan. M S Swaminathan யாருப்பா? யாரு சொல்லுங்க? எம் எஸ் சுவாமிநாதன் எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? எம் எஸ் சுவாமிநாதன் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சொல்லுங்கப்பா, எம் எஸ் சுவாமிநாதன் யாரு? பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருப்பா? M S Swaminathan. பசுமை புரட்சியின் தந்தை. பசுமை புரட்சி எப்ப ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க தெரியுமா யாருக்காவது? 1961ல இருந்து 1964 வரைக்கும். எதுக்கு இது ஸ்டார்ட் பண்ணாங்க? நம்ம இந்திய நாட்டுல வந்து நம்மளோட விவசாயத்துல வந்துட்டு அதிக மகசூலை பெருக்குவதற்காக இவர் ஒரு புரட்சி பண்ணியிருப்பாரு, ஹை ஈல்டு விதைகளை உருவாக்குவதற்காக. ஓகேயா? அந்த டாபிக் பார்க்கும்போது நம்ம எலாபரேட்டா பார்க்கலாம். ஓகேயா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா என்னன்னு? எஸ், சூப்பர் பா. பசுமை புரட்சியின் தந்தை யாரு? M S Swaminathan. இவர் தான் வந்துட்டு பொருளாதார சூழலியலின் தந்தையாகவும் கருதப்படுவர் யாரு? எம் எஸ் சுவாமிநாதன் தான். ஓகேயா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். காந்திய மாதிரியானது இந்தியாவில் பொருளாதார திட்டமிடுதலின் மிக முக்கியமான துறையாக டேஸை சீர்திருத்துவதை நோக்கமாக கொண்டது. இங்க டேஸ் வரும்பா.
திருப்பி சொல்றேன். The Gandhian model aims at the reform of important sector of economic planning of India. பொருளாதார திட்டமிடுதலில வந்துட்டு காந்தியோட மாதிரி எந்த துறைக்கு கீழே வருதுன்னு கேட்டிருக்காங்க. Option A agriculture sector, option B industry sector and option C service sector, option D IT sector. என்னப்பா சொல்லுங்க, காந்தியோட பொருளாதாரம் மேக்சிமம் எப்படிப்பா இருக்கும்? காந்தியோட பொருளாதாரம் எப்படி இருக்கும்? எதை முன்னேற்றணும்னு காந்தி முதல்ல நினைச்சிருப்பாரு? எதை நினைச்சிருப்பாரு? இல்லப்பா, நோப்பா, ஆப்ஷன் சி இல்லப்பா, இல்ல இல்ல, சர்வீஸ் செக்டார் வராது. எஸ் எஸ், யார் correct? Farooq. Farooq is the correct answer. Option A agriculture sector is the correct answer. ஏன்னா நம்ம ஸ்கூல் புக்லயே பார்த்திருப்போம், காந்தி என்ன சொல்லியிருப்பாரு, முக்கியமா கிராமங்களுக்கு தான் காந்தி வந்துட்டு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருப்பாரு. ஓகேயா? கிராமங்கள் எப்படி இருக்கணும், கிராமங்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டாதான், இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கிராமங்கள் சரியான ஒரு முறையில செயல்பட்டாதான் இந்திய பொருளாதாரமே வளர்ச்சி அடையும் சொல்லியிருப்பாரு காந்தி. ஓகேவா? அப்ப காந்தியோட பிரின்சிபல் எப்படி இருக்கும்? விவசாயத்துறை சார்ந்ததானே இருக்கும். ஓகேயா? புரிஞ்சுதாப்பா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாப்போமா என்னன்னு. அடுத்து 1944ல காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார்? காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யாருப்பா? Option A M N Roy, option B Visvesvaraya, option C Sri Sriman Narayan and option D Jawaharlal Nehru. காந்திய திட்டம் 1944. இந்த திட்டத்துக்கு ஒரு இன்னொரு நேம் இருக்கு. இந்த பிளானுக்கு, காந்திய திட்டம்ங்கிற பிளானுக்கு இன்னொரு நேம் இருக்கு. அது யாருக்காவது தெரியுமா? ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி ஸ்ரீ ராமன் நாராயண் தான் காந்திய திட்டத்தை உருவாக்கியவர். இந்த திட்டத்தை என்ன பண்ணுவாங்க? பம்பாய் திட்டம் அல்லது காந்திய திட்டம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? எப்ப? 1944ல. ஓகேயா? ஓகே காய், சூப்பர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாப்போம் என்னன்னு. ஓகே, வாசிங்க. என்னதுப்பா அது?
1940இல் பம்பாய் திட்டத்தை உருவாக்கியவர்கள் யார்? அதாவது இப்ப பார்த்தோமா பம்பாய் திட்டம், இந்த பார்த்தோமா பம்பாய் திட்டம் பார்த்தோமா, காந்தியன் பிரின்சிபல். அந்த காந்தியன் பிரின்சிபல் நம்ம ஸ்கூல் புக்ல கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி 2 இயர் கொடுத்துருப்பாங்க. 40 அண்ட் 44, 45 கொடுத்துருப்பாங்க. பை எது ஃபர்ஸ்ட் கொண்டுட்டு வந்தாங்கன்னா அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நமக்கே கரெக்டான ஒரு சோர்ஸ் இல்லை, அங்கங்கே பிச்சு பிச்சுன்னு இருக்கா. நம்மளோட புக்ஸ் எக்ஸாம்ஸ் டைரியில இருக்க கிளாஸ்ல எக்கனாமிக்ஸ்க்கான புக்ஸ் இருக்கு. அதுல வந்துட்டு அவுட் ஆஃப் சோர்ஸும் அவைலபிளா இருக்கு. அவுட் ஆஃப் சோர்ஸ்க்கான மெட்டீரியலும் பை ஸ்கூல் புக்குக்கான மெட்டீரியலும் அதுல இருக்கு. தேவைப்பட்டவங்க 8940450154ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கிளாஸஸை புக் பண்ணிக்கலாம், புக்ஸ் மெட்டீரியலும் வாங்கிக்கலாம். ஓகே அப்பா. அப்ப யாருப்பா பம்பாய் திட்டத்தை வந்துட்டு உருவாக்குனதுல எந்த தொழில் நிறுவனங்கள் இருந்துச்சு சொல்லுங்க? இது அடிக்கடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி 8 முன்னணி நிறுவனங்கள். ஏன்னா இந்த பம்பாய் பிளானை உருவாக்கும் போது இந்த 8 முன்னணி நிறுவனங்கள் இருந்துதான் இந்த பம்பாய் பிளானை உருவாக்கியிருப்பாங்க. அந்த 8 நிறுவனங்கள்ல யார் யார் இருந்திருப்பாங்கன்னா, டாடா ஒரு கம்பெனியா இருந்திருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு 7 கம்பெனிகள்லாம் நிறைய இருந்திருக்கும். இந்த 7 பேர் முன்னிலையில் மட்டும்தான் இந்த பம்பாய் திட்டம்ங்கிறத 1940ல உருவாக்கியிருப்பாங்க. ஓகேயா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா என்னன்னு? ஓகேப்பா, கிளியரா? கிளியரா? Okay okay. 8 முன்னணி பாருங்க, ஆப்ஷனை பாத்துக்கோங்க. 8 முன்னணி தத்துவவாதிகள் இருக்கு, பிலோசபிஸா வந்து உருவாக்கியிருப்பாங்க. இங்க பொருளியல் அறிஞர்கள் இருக்கு, பொருளியல் அறிஞர்கள் உருவாக்கி இருக்க மாட்டாங்க. இங்க என்ன போட்டிருக்காங்க? பொலிட்டீஷியன் அரசியல்வாதிகளும் உருவாக்கி இருக்க மாட்டாங்க. அப்ப யாரு உருவாக்கி இருப்பாங்க? இண்டஸ்ட்ரியல் தொழிலதிபர்கள். ஆப்ஷன் கரெக்டா பார்க்கணும். ஓகேங்களா? இது 8ன்னு வந்துருச்சு, எல்லாத்துலயும் 8ன்னு இருக்குன்னு நீங்க பாட்டுக்கு கண்ணை மூடிட்டு ஒரு ஆன்சரை போடக்கூடாது. எப்பவுமே கொஸ்டின் வாசிக்கும் போது புரிதல் இருக்கணும். ஓகேயாப்பா? ஓகே. அப்ப என்னது 8 லீடிங் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தான் பம்பாய் பிளான உருவாக்கும் போது இருந்தாங்க. ஓகேவா? இது குரூப் 1ல கேட்ட கொஸ்டின்பா, நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸ்க்கு எப்பயும் வரும்போது நீங்க ஒரு நோட்டும் பெண்ணும் எடுத்துக்கோங்க, பேப்பர்லாம் எடுக்காதீங்க, எழுதி காத்துல பறக்க விட்டுருவீங்க. நோட் எடுத்து கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஓகேயா? நெக்ஸ்ட் கிளாஸ் நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்ப்போம். ஓகே, பொது உடைமை அறிக்கை என்னும் நூலை எழுதியவர் யாருப்பா? எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடா நமக்கு ஆத்தர் ஆஃப் the புக்கும் கேக்குறாங்க இல்லையா? நேச்சர் ஆஃப் the Indian எக்கனாமில தானே வருது இது, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் கீழே தானே வருது. ஃபர்ஸ்டே போட்டிருப்பாங்க நிறைய புக்ஸ்லாம் யார் யார் எழுதியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. சொல்லுங்க.
Option A Stalin, option B Karl Marx and option C Adam Smith and option D Lenin. Answer என்னதுப்பா? ஆன்சர் கரெக்ட் ஆன்சர் மென்ஷன் பண்ணுங்க. கரெக்ட் ஆன்சர் யார் சொல்றீங்கன்னு பாப்போம், சொல்லுங்க. ஆப்ஷன் பி யாருப்பா? காரல் மார்க்ஸ் மற்றும் பிரெஸ்டிக் எக்ஸல்ஸ். இவர் தான் வந்துட்டு என்ன பண்ணிருப்பாரு? பொது உடைமை அறிக்கைங்கிற நூலை எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? மேக்சிமம் இந்த காரல் மார்க்ஸ் என்ன பண்ணிருப்பாருன்னா சமதர்ம பொருளாதாரத்தை வந்துட்டு காரல் மார்க்ஸ் தான் சமதர்ம பொருளாதாரம்னு ஒண்ணு இந்தியன் எக்கனாமில இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஓகே, அப்ப இவர் தான் வந்துட்டு பொது உடைமைனா பொது உடைமை அறிக்கை அப்படிங்கிற ஒரு நூலையும் ஒரு புக்கையும் எழுதியிருக்காரு. ஓகேயா? போலாமா நெக்ஸ்ட் கிளாஸ், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா என்னன்னு? ஓகேப்பா, சாரி நெக்ஸ்ட் கொஸ்டின் இல்ல. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்துட்டு 10 கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஓகேங்களா? சரி, கிளாஸை எண்ட் பண்றதுக்கு முன்னாடி நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு நாள் என்னதுப்பா? என்னது நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான நாள் என்னது? யார் யாரெல்லாம் எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வெறித்தனமா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க யார் யாரு? யாராவது இருக்கீங்களா? எஸ்ஏ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க யாராவது இருக்கீங்களா? சரி, ஓகே. நீங்க நாளைக்கு எஸ்ஏ எக்ஸாம் எழுத போனீங்கன்னா பயப்படாம எக்ஸாம் எழுதுங்க. ஓகேங்களா? எல்லாம் நீங்க படிச்ச கொஸ்டினா தான் இருக்கும். ஓகேயா? எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் கொஸ்டினை வந்துட்டு நல்லா ரீட் பண்ணி பாருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா ரீட் பண்ணி புரிஞ்சு ஆன்சர் எழுதுங்க. டவுட்டா இருக்க கொஸ்டினை ஃபர்ஸ்டே ஓஎம்ஆர்ல ஸ்டேட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? டவுட்டா இருக்க கொஸ்டினை நோட் பண்ணி வச்சுட்டு லாஸ்டா நீங்க எல்லா கொஸ்டினையும் எழுதி முடிச்ச பிறகு ஓஎம்ஆர்ல ஸ்டேட் பண்ண பிறகு அதுக்கு பிறகு உங்களுக்கு டவுட்டா இருக்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்து நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஓகேயா? ஏன்னா ஓஎம்ஆர்ல ராங்கா ஸ்டேட் பண்ணிட்டா திருப்பி எதுவும் பண்ண முடியாதுல்ல, அது மைனஸ் நெகட்டிவ் மார்க்ல போயிரும்ல. ஓகேயாப்பா? ஓகே, ஸோ எக்ஸாமை நாளைக்கு நல்லபடியா பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன எழுத போறீங்க? ஜிஎஸ் எழுத போறீங்க. 140 மார்க்குக்கு உங்களுக்கு ஜிஎஸ் இருக்கும். ஜிஎஸ் பயப்படாம தெளிவா கிளியரா வாசித்து பார்த்து எழுதுங்க. மேக்சிமம் ஈஸியா தான் வரும். ஓகேயா? நம்பிக்கையோட போங்க. எப்பயுமே படிச்ச படிப்புங்கிற ஒண்ணு வீணாகவே ஆகாது. ஓகேயா? அப்புறம் மதியம் என்ன எக்ஸாம் எழுத போறீங்க? ஈவினிங் வந்துட்டு அதாவது செகண்ட் செக்ஷன், ஃபர்ஸ்ட் செக்ஷன்ல ஜிஎஸ் எழுதுவீங்க, செகண்ட் செக்ஷன்ல வந்துட்டு தமிழ் எழுதுவீங்க. தமிழ் 100 மார்க்ஸ் எழுதுவீங்க. ஜிஎஸ் 140 கொஸ்டின்ஸ் எழுதுவீங்க. நீங்க 100 மார்க்ஸ்க்கு ஒரு 40 or 60% எடுத்தாலே தமிழ் எலிஜிபிலிட்டி தான். ஓகேயா? அதனால தமிழை நினைச்சு யாரும் பயப்பட தேவையில்லை. தமிழும் நீங்க படிச்சதாதான் வரும், ஜிஎஸும் நீங்க படிச்சதாதான் வரும். ஓகேயா? நாளைக்கு எஸ்ஏ எக்ஸாம எழுத போற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களாப்பா? சரி, ஓகே. கிளாஸை எண்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா எக்ஸாம் டெய்லிங்கிற சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்ம கிட்ட ஆன்லைன் கிளாஸஸ் மண்டேல இருந்து நியூ டெஸ்ட் பேட்ச்லாம் ஸ்டார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகேயா? ஓகேப்பா. நீங்க நம்மளோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா 8940400154 154ங்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட கிளாஸை புக் பண்ணிக்கலாம். ஓகேப்பா? ஓகேப்பா, தேங்க்யூப்பா, thank you so much. Next கிளாஸ்ல பார்ப்போம்ப்பா. ஓகே, எஸ்ஏ எக்ஸாம் முடிச்சு வந்து சொல்லுங்க, ஃபீட்பேக் சொல்லுங்க எப்படி இருந்துச்சு. ஓகேயா? ஓகேப்பா, தேங்க்யூப்பா, thank you so much.